நம்மகிட்ட இருக்க கோழி குஞ்சுடைய தரம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா வால்கட்டுலேருந்து கால் ஊக்கத்துலேருந்து அந்த சேவல் எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் வந்து இதுவும் வந்து மேஜராகவே இருக்கும். இது வந்து கூ கூவத்தாடியில் இருக்க செங்கருப்பு, நல்லா மயில் மாதிரி வால்லாம் இருக்குது. இதுக்கு வயசு வந்து பார்த்திங்கன்னா ஒன்றரை வயசு ஆயிடுச்சு. இதுவும் ஃபோர் அண்ட் ஹாஃப் கேஜி வந்து தரமாக நிற்கிது. இந்த கொக்கு இது வந்து கொக்கு வெள்ளை சேவல். இந்த சேவல் வந்து பார்த்திங்க அப்படின்னா கரெக்டாக வந்து டென் மந்த் ஆச்சு. இப்போயே வந்து ஃபோர் அண்ட் ஹாஃப் கேஜி ஆயிடுச்சு. இந்த சேவல் வந்து பார்த்திங்க அப்படின்னா சுள்ளி சுள்ளி சேவல். இதோட ஏஜ் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒன் அண்ட் ஹாஃப் இயர் ஆச்சு. இது வந்து ஃபைவ் கேஜிக்கு மேலே இருக்குது. இது வந்து நம்ம பண்ணையில் இருக்கிற பெரிய சேவல். பெரிய சேவல் மீன்ஸ் வந்து இது என்கிட்ட வந்து மூணு வருஷமாக இருக்குது. இதோட ஏஜ் வந்து மூணு வயசு ஆச்சு. இதோட வெயிட்டும் வந்து ஃபைவ் அண்ட் ஹாஃப் கேஜி ஆச்சு. இந்த கோழிங்களை விட பார்த்திங்க அப்படின்னா இந்த கோழிங்கிறது வந்து கட்டுக்கு போகக்கூடிய கோழி. அதுவும் இல்லாமல் வெயிட் கெயின் வந்து நல்லா விழுகும். இந்த சேவலோடைய வெயிட் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபைவ் கேஜிக்கு மேலே இருக்குது. இந்த முட்டை வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய தாய்க்கோழி விட்ட முட்டை. இது எதுக்கு வந்து அடுக்கி வச்சுருக்கோம் அப்படின்னா நம்ம சேவலாகவும் சேல்ஸுக்கு தந்துக்கிட்டு இருக்கோம், கோழி குஞ்சாவும் சேல்ஸுக்கு தந்துக்கிட்டு இருக்கோம். நம்ம பண்ணை வந்து பார்த்திங்கன்னா நம்ம பண்ணையுடைய நேம் வந்து my form factory. இது எங்கே லொக்கேட் ஆகிருக்கு அப்படின்னா ஈரோட்டுக்கு பக்க ஈரோட்டுக்கு பக்கத்தில் கொக்கராயன்பேட்டைங்கிற ஒரு கிராமத்தில் வந்து லொக்கேட் ஆகிருக்குங்க.
எத்தனை வருஷம் சார் பண்ணிட்டு இருக்கீங்க?
சார் இது வந்து ஒரு நான் செவன் இயர்ஸாக பண்ணிக்கிட்டு இருக்கேன்
செவன் இயர்ஸாக பண்ணிட்டு இருக்கீங்க. எப்படி இதில் உங்களுக்கு ஆர்வம் வந்தது?
சார். நான் இதில் வந்து சின்ன வயசுலேருந்தே ஆர்வம். அப்பா அம்மா அப்பாலாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா கட்டுக்கெல்லாம் போவாங்க. அப்போலேருந்து கோழி வளர்த்ததெல்லாம் எனக்கு ஒரு ஆர்வம். அது இல்லாமல் நான் மங்களூர் வந்து பசங்களோட டூர் போனப்போ இந்த கோழி வந்து ஈரோட்லேருந்து கோழிலாம் வந்து ரயில்வே ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ஏற்றிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ தான் வந்து கோழியில் வந்து இவ்வளோ டிமாண்ட் இருக்குன்ட்டு எனக்கு தெரிய வந்தது.
நீங்கள் என்ன ரகம் சார் பண்ணுறீங்க?
நான் வந்து பார்த்திங்க அப்படின்னா கட்டு சேவல் ரகம் பண்ணிக்கிட்டு இருக்கேங்க.
கட்டு சேவல் ரகம்.
ஆமாம்.
எ எ- எதனால் இந்த கோழி பண்ணீங்க?
இது வந்து இந்த கொங்கு மண்டலத்தோடைய பாரம்பரிய சேவல்
இது எப்படி இந்த கோழி எப்படி பராமரிக்கிறது சார்?
சார். எல்லா கோழியும் தான். இதுக்கு வந்து நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா சேவலுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஈவினிங் மட்டும்தான் வந்து தீனி வைப்பேன். காலையிலேருந்து ஈவினிங் வரையும் தண்ணி தான். மீதி இதுக்கு வெளியே இருக்க கோழிங்க எல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா காலையில் கொஞ்சம் ஃபீடு போட்டுருவேன், அரிசி கம்பு இப்படி போட்டுருவேன், ஈவினிங் கொஞ்சம் போட்டுருவேன்.
ஒரு நாளைக்கு எவ்வளோ சார் கொடுக்கணும் தீவனம்?
ஒரு நாளைக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா பெரிய சேவலுக்கெல்லாம் குறைஞ்சது வந்து ஒரு தொண்ணூறு கிராம் தருவணுங்க.
தொண்ணூறு கிராம்.
ஆமாம்.
மற்ற கோழிங்களுக்கு இந்த கோழிங்களுக்கு என்ன சார் வித்தியாசம்?
மற்ற கோழிங்களை விட பார்த்தீங்க அப்படின்னா இந்த கோழிங்கிறது வந்து கட்டுக்கு போகக்கூடிய கோழி. அதுவும் இல்லாமல் வெயிட் கெயின் வந்து நல்லா விழுகும். இந்த சேவலோடைய வெயிட் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபைவ் கேஜிக்கு மேலே இருக்குது.
அ- அஞ்சு கிலோ மேலே இருக்குது.
ஆமாம், ஃபைவ் அண்ட் ஹாஃப் கேஜி இருக்கும்.
இந்த கோழி எப்படி சார் பராமரிக்கிறது?
இந்த கோழியை பராமரிக்கிறதுலாம் ஒன்றும் இல்லைங்க. நான் வந்து ரிங்கில் போட்டுருக்கிறதுனால ஈவினிங் ஒரு வேளை தீவனம் வைப்பேன், மார்னிங் வந்து தண்ணி வச்சுருவேன். இது நோய் மேலாண்மைலாம் பெருசாக எதுவும் இல்லை. கரெக்டான இன்ஜெக்ஷன் போட்டு நீங்கள் வேக்சின் போட்டு பராமரிச்சிங்க அப்படின்னாலே போதுமானது தான்.
இந்த சிக்கு எங்கே சார் வாங்கிட்டு சிக்கு கோழி சிக்கு
புரியல. இது வந்து நம்ம ப்ரீடு, நம்ம ஓன் ப்ரீடு தான்.
நீங்கள் ஓன் பிரீடு தான்.
ஆமாம். இந்த சேவல் வந்து பார்த்திங்க அப்படின்னா சுள்ளி சுள்ளி சேவல். இதோட ஏஜ் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒன் அண்ட் ஆஃப் இயர் ஆச்சு. இது வந்து ஃபைவ் கேஜிக்கு மேலே இருக்குது. இது வந்து நம்ம கட்டுத்தரை போட்டிருக்கோம். இது வந்து பேய் கருப்புன்னு சொல்லுவாங்க, டை கருப்புன்னு சொல்லுவாங்க. இதோட ஏஜ் வந்து பார்த்திங்கன்னா ஒன் இயர் ஆச்சு, ஃபோர் அண்ட் ஆஃப் கேஜி இருக்குது. இந்த டை கருப்புடைய த அண்ணன் தான் இது. எல்லாமே ஒரே பேட்ச்சு, ஒரே பேட்ச் செட்டு. இதுக்கும் வந்து அதே ஏஜ் தான் ஆச்சு, அதே ஃபோர் அண்ட் ஆஃப் கேஜி இருக்குது. அந்த ஃபஸ்ட்டு பார்த்த சுள்ளியோடைய சுள்ளியோட பேட்ச் ரெண்டுமே ஒரே பேட்ச்சு. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஒன் அண்ட் ஆஃப் இயர் ஆச்சு. இதோட கே வெயிட் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபைவ் அண்ட் ஆஃப் கேஜி இருக்குது. இது வந்து நம்ம பண்ணையில் இருக்கிற பெரிய சேவல். பெரிய சேவல் மீன்ஸ் வந்து இது என்கிட்ட வந்து மூணு வருஷமாக இருக்குது. இதோட ஏஜ் வந்து மூணு வயசு ஆச்சு. இதோட வெயிட்டும் வந்து ஃபைவ் அண்ட் ஆஃப் கேஜி ஆச்சு. இந்த கொக்கு இது வந்து கொக்கு வெள்ளை சேவல். இந்த சேவல் வந்து பார்த்திங்க அப்படின்னா கரெக்டாக வந்து டென் மந்த் ஆச்சு. இப்போயே வந்து ஃபோர் அண்ட் ஆஃப் கேஜி ஆயிடுச்சு. இது வந்து பொன்றோம் பொன்றன்னு சொல்லுவாங்க இந்த சேவலை. இதுக்கு ஏஜ் வந்து ஒன்றரை வருஷம் ஆச்சு. இதோட வெயிட்டு வந்து ஃபோர் அண்ட் ஆஃப் கேஜி ஆச்சு. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா செங்கிரி, செங்கிரின்னு சொல்லுவாங்க. வெள்ளைக்காலில் வந்ததுக்கு இதுக்கும் வந்து வயசு வந்து பார்த்திங்கன்னா ஒன்றரை வயசு ஆச்சு. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நாலு நாலு கிலோ இருக்குது. இது சுத்தமான மயில். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா பத்து மாதம் ஆச்சு. இதுவும் வந்து ஃபோர் கேஜி இருக்குது. இது வந்து ஆந்தைன்னு சொல்லுவாங்க. இந்த சேவல் வந்து பார்த்திங்க அப்படின்னா பத்து மாதம் ஆச்சு. இதோடைய வெயிட் வந்து ஃபைவ் கேஜி இருக்குது. இதுவும் மயில். இந்த மயிலுக்கு வந்து பத்து மாதம் ஆச்சு. இதோட வெயிட்டும் ஃபோர் கேஜி இருக்குது. இதுவும் மயில் சேவை, மசாலா மயில்னு சொல்லுவாங்க இதை. இதுக்கு வயசு வந்து பார்த்திங்கன்னா ஒன்றேகால் வயசு ஆயிடுச்சு, நாலரை கிலோ இருக்குது. இந்த செங்கருப்புக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒன்றே முக்கால் வயசு ஆச்சு. இதுவும் வந்து ஃபோர் அண்ட் ஆஃப் கேஜி இருக்குது. இது வந்து கூ கூவத்தாடியில் இருக்க செங்கருப்பு, நல்லா மயில் மாதிரி வால்லாம் இருக்குது. இதுக்கு வயசு வந்து பார்த்திங்கன்னா ஒன்றரை வயசு ஆயிடுச்சு. இதுவும் ஃபோர் அண்ட் ஆஃப் கேஜி வந்து தரமாக நிற்கிது. இந்த கொக்கு வெள்ளை சேவலும் இந்த கொக்கு வெள்ளை சேவலும் ஒரே பேட்ச்சு. இதுங்க ரெண்டுக்கும் வந்து வயசு ஒன்றரை வயசு ஆச்சு. இதோட வெயிட் வந்து அஞ்சரை கிலோ இருக்குது ரெண்டுமே. இந்த செங்கருப்பு செங்கருப்பில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இதோட ஏஜ் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றேகால் வயசு ஆச்சு, அஞ்சு கிலோ கரெக்டாக இருக்குது. இது வந்து பட்டா கொண்ட மயில், பட்டா கொண்ட மயில். இதுக்கு வயசு ஒன்றேகால் வயசு ஆச்சு, நாலு கிலோ இருக்குது.
மற்ற கோழிலாம் தனியாக அது இந்த கோழிக்கு சார் அது பராமரிக்கிறதுக்கு எதுக்கு அது?
சார் இது வந்து இதில் வந்து ப்ரீடிங் எடுக்கிறதுக்கு வேண்டி நாலு பொட்டை போட்டிருக்கேன். இதுலேருந்து நான் ப்ரீடிங் எடுத்துக்குவேன். இது வந்து கீரி. இந்த கீரிக்கு வந்து மூணு பொட்டை போட்டிருக்கேன். அந்த கீரியோடைய வயசு வந்து ஒன்றரை வயசு ஆச்சு, நாலு கிலோ இருக்குது. இதுக்கு வந்து கஸ்டமர் வந்து இந்த கீரியில் வந்து இந்த பொட்டைங்களை போட்டு எனக்கு குஞ்சு ஆக்கித்தாங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு வேண்டி பொட்டையை போட்டு வச்சுருக்கேன். இது செங்கருப்பு. இந்த செங்கருப்புடைய வயசு வந்து ஒம்பது மாதம் ஆச்சு. இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா பொட்டை போட்டு குஞ்சு இறக்கித்தாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் வந்து கஸ்டமர் சொல்லவும் வந்து இந்த செங்கருப்புக்கு இந்த மூணு பொட்டை போட்டு குஞ்சு இறக்கிட்டு இருக்கேன். அந்த செங்கருப்புடைய வெயிட்டுன்னு பார்த்தீங்க அப்படின்னா நாலு கிலோ இருக்குது.
சொல்லுங்க சார்.
இது வந்து டை கருப்பில் பட்டா கொண்டை. இதோட ஏஜ் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றரை வயசு ஆச்சு, அஞ்சு கிலோ இருக்குது சேவல்.
இப்போ நீங்கள் சேல்ஸுக்கு கொடுக்குறீங்களா?
சார் நம்ம சேவலாகவும் சேல்ஸுக்கு தந்துக்கிட்டு இருக்கோம், கோழி குஞ்சாகவும் சேல்ஸுக்கு தந்துக்கிட்டு இருக்கோம்.
ம். குஞ்சு என்ன ரேட்டில் கொடுக்குறீங்க? கோழி என்ன ரேட்டில் கொடுக்குறீங்க?
கோழி வந்து பார்த்திங்க அப்படின்னா மொவஞ்சது அப்படின்னா ஃபார் கேஜி வந்து எட்நூற்றம்பது ரூபா. இதே வந்து மொவையாத பட்டா குஞ்சு அப்படின்னா எழுநூற்றம்பது ரூபாங்க kilo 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 for K G.
எழுநூற்றம்பது kilo. Sir, இப்போ இந்த கட்டு சேவல் வந்து எதுக்காக சார் யூஸ் பண்ணுவாங்க?
சார் இந்த கட்டு சேவல் வந்து பார்த்திங்க அப்படின்னா பந்தயத்துக்கு வந்து யூஸ் பண்ணுறது. மங்களூரில் வந்து மோஸ்ட் ஆஃப் வந்து பந்தயத்துக்கு தான் வந்து நம்மக்கிட்ட வந்து சேவல் போய்கிட்டு இருக்குது. இந்த முட்டை வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய தாய்க்கோழி விட்ட முட்டை. இது எதுக்கு வந்து அடுக்கி வச்சுருக்கோம் அப்படின்னா இன்றைக்கி வந்து ஹேச்சரி நூற்றி ஐம்பது முட்டை வந்து இன்றைக்கி வந்து ஹேச்சிங்க்கு போகுது.
எத்தனை நாள் சார் நமக்கு குஞ்சு கிடைக்கும்?
இருபத்தி ஒரு நாளில் வந்து நம்மளுக்கு வந்து ஒரு இதில் நூற்றி ஐம்பது போகுது அப்படின்னா ஒரு நூறு குஞ்சு வந்து கேரண்டி கிடச்சிருங்க.
இப்போ தாய் கோழிக்கிட்டேருந்து பராமரிக்க முட்டை எடுக்க முடியாதுங்களா?
தாய்க்கோழிக்கிட்டேருந்து எடுக்கிறோம் சார். நம்ம வந்து பிஸ்னஸாக பண்ணுறப்ப தாய்க்கோழியில் வச்சு எடுத்தோம் அப்படின்னா அது வந்து நம்மளுக்கு வந்து கொஞ்சம் வந்து நட்டம் தான் ஆகும். இப்படி நம்ம பண்ணோம் அப்படின்னா கோழி வந்து அடுத்தடுத்து முட்டைக்கு வந்து கொஞ்சம் சீக்கிரமாக வருங்கிறதுனால கமர்ஷியலாக பண்ணதுக்கு வேண்டி இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
இப்போ இயற்கையாக முட்டை இதாக குஞ்சு பொரிச்சு தாய்க்கிட்ட குஞ்சு பொரிச்சு என்ன வித்தியாசம்?
எந்த விஷயமும் இல்லை. இப்போ டெஸ்டி பேபி எப்படி இருக்குது, நார்மல் பேபி எப்படி இருக்குது, அதே தான் கம் கம்பேரிசன் பார்த்தீங்க அப்படின்னா அதுதான் கம்பேரிசன். மித்தபடி வந்து அதுக்கு என்ன ஆக்டிவேஷன் இருக்கோ அது எல்லாமே வந்து இந்த இன்குபேட்டரில் பதிக்கிற கோழி குஞ்சுக்கும் இருக்குது. பெருசாக வந்து எந்த அதெல்லாம் இல்லை.
மற்றபடி பயம் பயம் அந்த மாதிரிலாம் இருக்கா தாய் அதெல்லாம் எதுவும்?
என்கிட்ட இருக்கிற எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா கட்டி வச்சுருக்க சேவல் எல்லாமே உள்ளே இருக்க சேவல் எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்குபேட்டரில் பதிச்ச குஞ்சுங்க தான் வந்து நம்ம அதிகமாகவே வச்சுருக்கோம். ஒன்று ரெண்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா இது தாய்க்கோழியை பதிச்ச குஞ்சாக இருக்கும். அது எப்படி வந்து பந்தயத்துக்கு போகுதோ அதை எப்படி ஜெயிக்குதோ அதே மாதிரி தான் இன்குபேட்டரில் இருக்கும் ஜெயிக்குது.
ஆ
இப்போ நம்ம இவ்வளோ நேரம் வந்து பார்த்திங்க அப்படின்னா பேரண்ட் ஸ்டாக்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தோம். இப்போ வந்து அதோடைய எப்படி கோழி குஞ்சுங்கெல்லாம் வந்து நம்ம பார்க்கலாம் வாங்க, சிக்ஸை பார்க்கலாம். அப்படி உள்ள வந்து
இதெல்லாம் எத்தனை நாள் குஞ்சு சார்?
சார் இது இதில் வந்து மூணு மாதத்து குஞ்சு வரையும் இருக்குங்க.
ம்
இந்த சிக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா ஒன் மந்த் ஆயிடுச்சுங்க.
ம்
இந்த சிக்கோடைய ஏஜுன்னு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒன் மந்த் ஆயிடுச்சு.
ம்
நம்மக்கிட்ட இருக்க கோழி குஞ்சுடைய தரம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா வால்கட்டுலேருந்து கால் ஊக்கத்துலேருந்து அந்த சேவல் எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் வந்து இதுவும் வந்து மேஜராகவே இருக்கும். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஐம்பது நாள் ஆயிடுச்சு இந்த சிக்குக்கு, ஃபிஃப்டி டேஸ் ஆயிடுச்சு. வால்கட்டுலேருந்து கால் ஊக்கத்துலேருந்து எல்லாமே பாருங்கள். சிக்கோடைய குவாலிட்டி வந்து அந்த அளவுக்கு வந்து சூப்பராக இருக்கும் நம்மக்கிட்ட. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா நல்ல பருவத்துக்கு வந்தோட்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா பந்தயத்துக்கு போணுச்சுனாலும் ஜெயிக்கிறதுக்கும் ஜெயிக்கும். ஸோ வந்து நம்ம இப்படி தான் வந்து சிக்ஸையும் வந்து சேல்ஸ் பண்ணுறோம். இந்த வெயிட்டில் வந்து நம்ம தரப்போ வந்து அவங்களுக்கு எல்லா வேக்சினுமே நம்ம போட்டு தந்துடுறோம். மேரக்ஸ்லேருந்து குறைசாக்கில்லேருந்து எல்லாமே நம்ம போட்டு தரதுனால சிக்கு வந்து நம்மளுக்கு எப்போயுமே டிமாண்ட் இருக்குது. அதே மாதிரி குவாலிட்டியும் வந்து அந்த அளவுக்கு தரமாக நம்மக்கிட்ட இருக்கும். இது இது வந்து பூதி பூதி பொன்றம் பூதி அந்த சேவலுக்கு உண்டான குஞ்சு. இதுவும் வந்து அதே மாதிரி தான். இது ரெண்டும் சேவல் குஞ்சு. சிக்கோடைய வந்து குவாலிட்டி பாருங்கள், உங்களுக்கு நல்லாவே தெரியும் எந்த அளவுக்கு வந்து நம்ம குவாலிட்டி இருக்குன்ட்டு. இது வந்து நம்ம ஐம்பது நாள் குஞ்சுன்னு வந்து தந்துக்கிட்டு இருக்கோம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா செவன்ட்டி ஃபைவ் டேஸ் சிக்கு. இது ரெண்டுமே என் கையில் இருக்க ரெண்டுமே வந்து செவன்ட்டி ஃபைவ் டேஸ் சிக்கு. இதோட குவாலிட்டி பாருங்கள். வெயிட் வந்து பார்த்திங்க அப்படின்னா அறநூறு கிராம் டு எழுநூற்றம்பது கிராம் இருக்கும் கம்பல்சரி. இதுவெல்லாம் வந்து புக்கிங் ஆகிருக்கு. குவாலிட்டி
ஒரு நா ஒரு நாளைக்கு எவ்வளோ சிக்கு சார் கொடுக்குறீங்க?
சார் நம்ம வீக்லி வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஒரு நூற்றம்பது சிக்கு வந்து கிடைக்கும். மந்த்லி வந்து அறநூறு சிக்கு வந்து நம்மளால் வந்து ப்ரொடக்ஷன் பண்ண முடியும் இப்போ இருக்க பேரண்ட்டை வச்சுக்கிட்டு.
சரி அது
இதெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மக்கிட்ட இருக்கிற ஒன் வீக்கு சிக்ஸு. சிக்கு வந்து இப்போ தான் போன வாரம் தான் வந்தது. இப்போ வந்து ஒன் வீக் ஆயிடுச்சு இந்த சிக்கோடைய ஏஜ். சிக்கோடைய குவாலிட்டி பாருங்கள். சிக்கு வந்து எவ்வளோ ஆக்டிவாக இருக்குதுன்னு பாருங்கள். இந்த இந்த மூணு கேஜியில் இருக்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு நூறு நாள் ஆயிடுச்சு கோழி குஞ்சுக்கு. இந்த குஞ்சோடைய வெயிட்டு வந்து பார்த்திங்கன்னா அரௌண்டு ஒன் கேஜிக்கு மேலே இருக்குது. நம்ம வந்து இந்த சைஸ்லேயும் வந்து சேல் பண்ணிக்கிட்டு இருக்கோம். பர் கேஜி வந்து எழுநூற்றம்பது ரூபான்னு நம்ம தந்துக்கிட்டு இருக்கோம். சிக்கோடைய குவாலிட்டியும் வந்து பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து தரம் இருக்குது அப்படின்ட்டு உங்களுக்கு நல்லா தெளிவாக தெரியும்.
இவ்வளோ நேரம் வந்து நம்ம ஃபார்மை பற்றி நீங்கள் இந்த வீடியோ பதிவில் பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு வந்து கோழி குஞ்சு தேவை, தாய் கோழி தேவை, ஒரு நாலு மாதம் அஞ்சு மாதத்து குஞ்சு தேவைனாலும் ஒன் டே சிக்கிலேருந்து நம்ம பிக் சைஸ் வரையும் வந்து சேல் பண்ணிக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு எதாவது தேவை இருந்தால் வந்து டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய நம்பர் இருக்கும், அந்த நம்பருக்கு வந்து கால் பண்ணி நீங்கள் புக்கிங் பண்ணிக்கோங்க. நான் உங்களுக்கு சேஃபாக வந்து கோழி குஞ்சு உங்கள் ஏரியாவுக்கு வந்து தர மாதிரி பிளான் பண்ணி தந்துடுறோம். ட்ராவலிங் அதாவது வந்து டெலிவரி வந்து பார்த்திங்க அப்படின்னா பஸ்ஸாக பஸ்ஸாக தான் அண்டு ட்ரெயினில் இது ரெண்டுலேயும் வந்து வச்சு விட்ற மாதிரி இருக்கும்.
Thank you.
Thank you thank you.